நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் T20 வினாக்கள் வரிசையில் சீவக சிந்தாமணியிலிருந்து 20 வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க, சீவக சிந்தாமணியிலிருந்து முக்கிய வினாக்களை பார்ப்போம். சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் யார்? திருத்தக்கத்தேவர். திருத்தக்கத்தேவர் பிறந்த ஊர் எது? சோழநாடு. திருத்தக்கத்தேவர் வாழ்ந்த காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. சீவக சிந்தாமணி நூலின் வேறு பெயர்கள் யாவை? சீவக சிந்தாமணியின் வேறு பெயர்கள் மணநூல், முக்தி நூல், காமநூல். சீவக சிந்தாமணியை மணநூல், முக்தி நூல், காமநூல்னு வேறு பெயரில் அழைப்பாங்க. சீவக சிந்தாமணியின் மொத்த பாடல்கள் எத்தனை? 3145 பாடல்கள். சீவக சிந்தாமணியோட மொத்த பாடல்கள் 3145 பாடல்கள். அடுத்த வினா, சீவக சிந்தாமணியின் மொத்த இளம்பகங்கள் எத்தனை? 13 இளம்பகங்களை கொண்டது சீவக சிந்தாமணி. விருத்தம் என்னும் பாவினத்தால் அமைந்த முதல் தமிழ் காப்பியம் எது? சீவக சிந்தாமணி. விருத்தம் என்னும் பாவினத்தால் அமைந்த முதல் தமிழ் காப்பியம் சீவக சிந்தாமணி. தமிழ் மொழிக்கு இலியட்டும் இதுவே ஒடிசியும் இதுவே என இந்நூலை பாராட்டியவர் ஜியு போப். தமிழ் மொழிக்கு இலியட்டும் இதுவே ஒடிசியும் இதுவே என சீவக சிந்தாமணியை பாராட்டியவர் ஜியு போப். சீவக சிந்தாமணி முடிபொருள் தொடர்நிலை செய்யுள் என்று கூறியவர் யார்? அடியார்க்கு நல்லார். முடிபொருள் தொடர்நிலை செய்யுள்னு சொன்னவர் அடியாருக்கு நல்லார். சிந்தாமணி என்பதன் பொருள் என்ன? ஒளிகுன்றாத மணி. சீவகனின் வரலாற்றை கூறும் நூல் எது? சீவக சிந்தாமணி. தமிழ் கவிஞர்களின் இளவரசன் என்று திருத்தக்க தேவரை புகழ்ந்து பாராட்டியவர் யார்? G.U. Pope. Tamil கவிஞர்களின் இளவரசன் என்று திருத்தக்க தேவரை புகழ்ந்து பாராட்டியவர் ஜியு போப். சீவக சிந்தாமணிக்கு உரை கண்டவர் யார்? உச்சிமேற் புலவர் நச்சினார்க்கினியர். சீவக சிந்தாமணிக்கு உரை கண்டவர் உச்சிமேற் புலவர் நச்சினார்க்கினியர். சீவகனின் ஆசிரியர் யார்?
அச்சநந்தி. சீவகனின் ஆசிரியர் அச்சநந்தி. சீவகன் கல்வி கற்றதை கூறும் இலம்பகம் எது? நாமகள் இலம்பகம். சீவகன் கல்வி கற்றதை கூறும் இலம்பகம் நாமகள் இலம்பகம். சீவகனின் துறவரம் பற்றி கூறும் இலம்பகம் எது? முக்தி இலம்பகம். சீவகனின் துறவரம் பற்றி கூறும் இலம்பகம் முத்தி இலம்பகம். உவேசா பதிப்பித்த முதல் நூல் எது? சீவக சிந்தாமணி. நெடுங்கண்ணால் என்று அழைக்கப்பட்டவர் யார்? வீணாதிபதி. நெடுங்கண்ணால் யாருன்னா வீணாபதி. நிலமடந்தை என்பது யாருன்னா பெற்ற தாய். பெற்ற தாயை நிலமடந்தை என்று கூறுவர். மடக்கல் என்பதன் பொருள் என்ன? சிங்கம். மடக்கல் என்பதன் பொருள் சிங்கம். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி மற்றும் போலீஸ் தேர்வுக்கான T20 வினாக்களை இன்று சீவக சிந்தாமணி பற்றிய 20 முக்கிய வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.